எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். நேற்று பட்ஜெட்டுக்கு அப்புறம் மார்க்கெட் இன்றைக்கி ஒரு சின்ன டவுன் சைடில் தான் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனதுலேருந்து பேங்க் நிஃப்டி ரொம்பவே டவுன் சைடில் ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டார்டிங்லேருந்து மார்க்கெட் ஆல்மோஸ்ட் ஒரு நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் பாயிண்ட்ஸ் கிட்ட பேங்க் நிஃப்டி கீழே போயிட்டு ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ரிகவரி ஆகி திரும்பியும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட டவுன் ஆயிடுச்சு. ரொம்ப வாலட்டிலிட்டி இருந்துச்சு. ஏன்னா பேங்க் நிஃப்டி இன்றைக்கி எக்ஸ்பைரி வேறு இருந்துச்சு. அதனால் வாலட்டிலிட்டி ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. ஓப்பனிங் ஸ்டேடல் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா நானூற்றம்பது ரூபா கிட்ட இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் பேங்க் நிஃப்டி வீக்லி எக்ஸ்பைரி இது. பட் டிகே வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஃபுல்லாகவே டிகே ஆகலை. மார்க்கெட்ஸ் ரொம்ப ரேண்டமாக மூவ் ஆனதுனால பெரிய டிகே எதுவும் கிடையாது. கடைசியாக செகண்ட் ஹாஃபில் தான் நல்ல ஒரு டிகே இருந்துச்சு. பட் ஸ்டில் வாலட்டிலிட்டி ரொம்பவே அதிகம். நிஃப்டியை பொறுத்த வரையும் பேங்க் நிஃப்டி அளவுக்கு வாலட்டிலிட்டி இல்லை. அதே மாதிரி பேங்க் நிஃப்டி மாதிரி நிஃப்டி ரொம்ப பெருசாலாம் கீழே வரலாம் போகவே இல்லை. ஏன்னா மோஸ்ட்லி ஐடி ஸ்டாக்ஸு ரிலையன்ஸ்லாம் ஓரளவுக்கு நிஃப்டியை ஹோல்ட் பண்ணிகிட்ருக்கு. அதனால் பிரச்சனை இல்லாமல் தான் இருக்குது. பட் பேங்க் நிஃப்டி ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டுருக்கு பட்ஜெட்டுக்கு அப்புறம். ஏன்னா டேக்ஸ் போட்டது, எஸ்டிடி எல்லாத்துக்கும் சேர்த்து எல்லா இம்பேக்ட்டும் பேங்க் நிஃப்டியில் தான் இருக்குது. இந்தியா விக்ஸு இன்றைக்கும் ஒரு ஏழு பர்சன்டேஜ் கிராஷ் ஆகிருக்கு. நேற்று ஒரு பதினேழு பர்சன்டேஜ் கிட்டே இந்தியா விக்ஸ் கிராஷ் ஆகிருந்துச்சு. இன்றைக்கி ஏழு பர்சன்டேஜ். இன்றைக்கி ட்ரேட் வைஸில் என்ன பண்ணேன் அப்படின்னா, லைக் நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் ரேஷியோ வச்சுருந்தேன். ஸோ கால் ரேஷியோ எங்கே வச்சுட்டு இருந்தேன் அப்படின்னா almost fifty three fifty two five hundred fifty three thousand, அதுக்கப்புறம் ஃபிஃப்டி த்ரீ சம்திங் பை பண்ணி வச்சுருந்தேன் கால் ரேஷியோவில். ஸோ காலைல ஓப்பன் ஆன உடனேயும் அந்த கால் ரேஷியோவில் எக்ஸ்ட்ரா குவான்டிட்டி ஆட் பண்ணேன். ஆட் பண்ணிவிட்டு டவுன் சைடில் ஒரு புட் ரேஷியோ போட்டேன். ஸோ புட் ரேஷியோ எங்கே போட்டேன் அப்படின்னா ஆல்மோஸ்ட் மார்க்கெட்டை விட்டு ரெண்டு பர்சன்டேஜ் கிட்ட தள்ளி தான் போட்டு வச்சுருந்தேன். ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரடை பை பண்ணிட்டு something fifty sorry fifty one two ஹண்ட்ரடை by பண்ணிட்டு எயிட் ஹண்ட்ரடை செல் பண்ணிட்டு ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரடை திரும்பி பை பண்ணி வச்சுருந்தேன் எட்ஜிக்கு. ஸோ புட் சைடில் போட்டு வச்சுருந்தேன். ரெண்டு சைடு ரேஷியோ தான் போட்டு வச்சு மார்க்கெட் மூவ் ஆக மூவ் ஆக ரேஷியோ தான் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஓரளவுக்கு டீசெண்டான காசு வந்துச்சுன்னு தான் சொன்னோம். ஸோ வந்ததுக்கு காரணம் வந்து நான் ரொம்ப ஓடிஎம்ஸில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அது ஒரு பெனிஃபிட், வேறு ஒன்றும் கிடையாது. ஆல்மோஸ்ட் டூ பர்சன்டேஜ் தள்ளி தான் ட்ரேட் பண்ணனால market one and half percentage கிட்ட கீழே வந்தனால ஓரளவுக்கு அந்த ரேஷியோ நல்லா ஹெல்ப் பண்ணுச்சு. பட் வேறு எதுவும் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் இன்றைக்கி பிடிச்ச மாதிரி கிடையாது. பட் ஸ்டில் இருந்தாலும் ஓகே, இந்த ரேஷியோ தான். முதல்ல இந்த ரேஷியோவை கொஞ்சம் பெருசாக வச்சுருந்தேன். ஃபிஃப்டி ஒன் டூ ஹண்ட்ரட்லேருந்து பை பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கடைசியாக கொஞ்சம் ரேஷியோட டிஸ்டன்ஸை குறைச்சிட்டேன். ஓ இந்த ரேஷியோவை கடைசியில் க்ளோஸ் பண்ணல. யாரோ கேட்டு இருந்தாங்க க்ளோஸ் பண்ணல அப்படி என்ன ஆகும் அப்படின்னு. ஸோ இண்டெக்ஸ் ஆப்ஷனை பொறுத்த வரையும் க்ளோஸ் பண்ணல அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஸ்டாக்ஸ் ஆப்ஷன் அப்படின்னா ஃபிசிக்கல் டெலிவரி இருக்குது. ஸோ அதை க்ளோஸ் பண்ணாமல் விட முடியாது. ஓடிஎம்ஸாக இருந்தாலும் ஸ்டாக்ஸில் க்ளோஸ் பண்ணுறது நல்லது தான். ஐடிஎம்மாக இருந்தால் கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணியே ஆகணும். இல்லை அப்படின்னா ஃபிசிக்கல் செட்டில்மெண்ட் வந்துடும். ஸோ அதை பார்த்துங்க, வேறு ஒன்றும் இல்லை. Next weekly position, next week position எடுக்கலாம் அப்படின்னு தான் பார்த்துட்டு இருந்தேன். பட் ஸ்டில் எடுக்கலை. எடுக்காததுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னா ஆல்மோஸ்ட் லிக்விடிட்டி ஒன்றும் பெருசாக இல்லை.
பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதில் நெக்ஸ்ட் வீக் பார்த்தோம் அப்படின்னா செவன்த் ஆகஸ்ட்டுக்கு சுத்தமாக லிக்விடிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது. யூஸ்வலாக ஓரளவுக்கு டீசெண்டானது லிக்விடிட்டி இருக்கும். பட் ஏன்னு தெரியல, ரொம்ப கம்மியாக இருக்குது. வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கனால பெரிய இன்வால்மெண்ட் இல்லையான்னு தெரியல next week option. So current week ஆப்ஷன்லாம் okay தான். பட் நெக்ஸ்ட் வீக் ஆப்ஷன் கொஞ்ச நாள் அட்லீஸ்ட்டு ரவுண்ட் ஸ்ட்ரைக்ஸ்லனாவது லிக்விடிட்டி அதிகமாக இருக்கும். பட் எனக்கு தெரிஞ்சு ரவுண்ட் ஸ்ட்ரைக்லேயும் லிக்விடிட்டி பெருசாக இருக்க மாதிரி தெரியல. பார்க்கணும், நாளைக்கு ஏதாவது கொஞ்சம் நல்ல லிக்விடிட்டி வந்தால் எடுக்கலாம். அதே மாதிரி பொசிஷனும் பார்த்தா அந்தளவுக்கு ஃபேவராக இருக்க மாதிரி ப்ரைஸ் தெரியல. ப்ரைஸ் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. நல்லா இந்த நம்மளை நோட் பண்ணுறவங்களுக்கு தெரியும், ஆயிரம் point like next week iron fly பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி நாற்பது ரூபாய்க்கு இருக்கும். இன்றைக்கி ஆல்மோஸ்ட் இது எழுநூற்றி முப்பது ரூபான்னு வச்சுப்போம். ஸோ எழுநூற்றி முப்பது ரூபாயில் இது கடைசியில் விழுந்தது பிட்டிங்கு. ஸோ எழுநூற்றி முப்பது ரூபாயில் இருக்குது. இங்கே ஒரு பத்து ரூபா கம்மியாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து weekly long straddle short straddle பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் அது ஒரு முந்நூற்றம்பது ரூபா இருக்கணும். இன்றைக்கி அது முந்நூற்றம்பது ரூபா இருக்க மாதிரி தெரியல. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இது நெக்ஸ்ட் வீக் வந்து ஷார்ட் பண்ணியிருக்கேன் twenty sorry fifty one five hundred. அதே மாதிரி இங்கேயும் கால் புட்டுன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக் கரண்ட் வீக்கில் வந்து ஃபிஃப்டி ஒன் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து பை பண்ணியிருக்கேன் ஷார்ட் ஸ்டேடல். ஏன் ஃபோர் ஹண்ட்ரட் பை பண்ணியிருக்கேன் அப்படின்னா லாஸ்ட் வீக்கில் நான் காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே ஸ்ட்ரைக்கில் வச்சு காமிச்சு காமிச்சிருப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரைக்கில் வச்சுருக்கேன். ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. நெக்ஸ்ட் வீக்கும் கரண்ட் வீக்குக்கும் வந்து ஃப்யூச்சர் ப்ரைஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இது வந்து fifty one four eighty. Next seventh வீக்கோட future வந்து ஃபைவ் எயிட்டி ஃபைவ். ஸோ அதனால தான் அந்த நூறு பாயிண்ட்டை ஃபேக்டர் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ரைஸை இங்கே வச்சு செக் பண்ணுறேன். ஸோ ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு முந்நூற்றி பதினஞ்சு ரூபாவில் க்ளோஸ் ஆகிருக்கு இந்த ப்ரைஸு. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் வந்து ஆல்மோஸ்ட் முந்நூற்றம்பது ரூபா இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு லிக்விடிட்டி இல்லாதனால ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு மோஸ்ட்லி லிக்விடிட்டி வந்துச்சுன்னா இதெல்லாம் அட்ஜஸ்ட் ஆகிடும். ஸோ அட்ஜஸ்ட் ஆகிடுச்சுன்னா பொசிஷன் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். அதே மாதிரி யூஸ்வல் பேட்டர்னோட ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் அப்சர்வ் பண்ணுறேன். தெரியல, அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கும் போதெல்லாம் மார்க்கெட் ஈஸியாக தௌசண்ட் பாயிண்ட்ஸ் அந்த வீக்கு மூவ் ஆகும். இப்போ ஈஸியாக மூவ் ஆகிட்டு தான் இருக்குது தௌசண்ட் பாயிண்ட்ஸ். ஸோ இந்த வீக்கும் பேங்க் NIFTY நல்ல வாலட்டிலிட்டி கொடுக்கலான்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இங்கே இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் கரண்ட் வீடோ வீக்கோட ஐவி பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் கரண்ட் வீக்கோட ஐவி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பாட் வந்து ஃபிஃப்டி சிக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஐவி வந்து ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபோர் இருக்குது. பட் நெக்ஸ்ட் வீக்கோட ஐவி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்மியாக இருக்குது, ஃபோர்டீன் பாயிண்ட் த்ரீ தான் இருக்குது. யூஸ்வலாகவே வந்து நெக்ஸ்ட் வீக்கோட ஐவி தான் அதிகமாக இருக்கும், கரண்ட் வீக்கோட ஐவி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் நிறைய நேரத்தில் கொஞ்சம் ஐவி கரண்ட் வீக்லேயும் அதிகமாக இருக்கும், இல்லை ஈக்குவலாக இருக்கும். பட் இந்த மாதிரி கரண்ட் வீக் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா வாலட்டிலிட்டி எல்லாம் கரண்ட் வீக்கில் தான் இருக்குது. நெக்ஸ்ட் வீக்கில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேணால் கொஞ்சம் சாம்பிள்ஸ் காமிக்கிறேன். ஸோ இந்த டேட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஐவி இது வந்து current week I V, next week ஐவியோட current week IV கொஞ்சம் கம்மியாக தான் இருந்திருக்கு. இங்கே ஃபோர்டீன் பாயிண்ட் நைன் நைன் இருந்திருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது எல்லா வீக்குமே அப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்குக்கானது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் பாயிண்ட் த்ரீ இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பாயிண்ட் த்ரீ எயிட் இருக்குது. இந்த மாதிரி கம்மியாக இருந்திருக்கு. பட் திடீர்னு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் வீக் கொஞ்சம் ஐவி அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி லைக் ஒரு இயர்லேயே எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு வீக் தான் இந்த மாதிரி ஐவி டிஃப்ரென்ஸ் இருக்கும், கரண்ட் வீக் அதிகமாக. பட் அதே மாதிரி இந்த வீக் இருக்குது. ஸோ நான் அதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அந்த வீக்லலாம் மார்க்கெட் கொஞ்சம் பெருசாக தான் மூவ் ஆயிருக்கு. பட் பார்க்கணும் இது எப்படி அப்படின்னு. இன்னும் பட்ஜெட்டோட வாலட்டிலிட்டி பெண்டிங்கில் இருக்க மாதிரி தான் தெரியுது. ஸோ இந்த வீக் மார்க்கெட்டு இன்னமும் மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துங்க. நாளைக்கு பார்ப்போம், பொசிஷன் எடுப்போம். மோஸ்ட்லி நாளைக்கு என்ன தான் பிரச்சனை, ப்ரைஸிங் செட் ஆகலைனா கூட இந்த பொசிஷனில் நான் எடுத்துகிட்டு வந்தான்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட்டு முதல்ல ஒரு ஒன் தேர்ட் குவான்டிட்டினாவது எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் குவான்டிட்டி ஆட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இன்கேஸ் லாஸ் போச்சு அப்படின்னா மோஸ்ட்லி நாளைக்கு லிக்விடிட்டி இருந்தால் போதும் எனக்கு, நான் பொசிஷன் எடுத்துருவேன். பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.